இந்த கர்ம ராசியான மகர ராசிக்கு என்ன தப்பு இதற்கு முந்தைய ஜென்மத்தில் நீங்க செய்திருக்கீங்களோ அதே தப்பு உங்களுக்கு அதே தண்டனை மறுபடியும் கிடைக்கும். அதே போல கடவுள் தாண்டி உங்களுக்கு நடக்கும். கடவுளே உங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்தாலும் மற்றும் இருக்கிற எட்டு கிரகங்கள் அதை விட்டு விட்டாலும் சனி உங்களை விடாது. அடுத்தது செத்துடலாம், நம்ம வாழ்க்கையை முடிச்சிடலாம், செத்து தொலைஞ்சிருவோம் அப்படின்னு நீங்க சாக போனாலும் கரண்ட்ல கை வச்சாலும் அந்த நேரத்துல கரண்ட் இருக்காது. மாடியில இருந்து சாடிடலாம்னு இருந்தாலும் அந்த நேரத்துல மாடியில கதவு பூட்டி இருக்கும் போது சாட முடியாது. மரணத்தை தேடி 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 அலைஞ்சாலும் மரணம் உங்களை கண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களை தண்டிச்சு தீர்க்கிறது வர அது உங்களை விடாது. சரி, ஏதாவது தந்திர உபாயங்களை உபயோகப்படுத்தி தப்பிச்சிடலாம்னாலும் உங்களால தப்பிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எந்த பக்கத்திலிருந்தும் உதவிகள் கிடைக்காது. இதெல்லாம் மகர ராசியில இருக்கிறவங்களுக்குள்ள சாபம். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. எங்கள் வளர்ச்சிக்கு நீங்களே உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்கு மேலும் நன்றி. இன்றைக்கு நாம எதை படிக்க போறோம்னா மகரம், மகர ராசியை பற்றி படிக்க போறோம். இந்த மகர ராசி அறக்கடவுள், அறக்கடவுள்னு ஒரு கடவுள் இருக்கார், அதாவது சனீஸ்வரன். எந்த கடவுளுக்கும் பயப்படாதவங்க சனிக்கு பயப்படுவாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் கடவுள் நம்பிக்கையில இருக்கிறாங்க. எந்த துன்பம் வந்தாலும் கடவுள் எங்களை பார்த்துக்குவாரு, கடவுளால மட்டும்தான் எங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலே இருக்கிறவங்க கடவுளு கடவுள் அவர்கிட்டே போய் சனி பிடிக்கும். அதாவது அவர் செய்த குற்றத்துக்காக இப்ப ஒருவர் போய் கேட்கிறாரு, ஐயா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இறைவன்கிட்ட போய் கேட்டாச்சு. இறைவன் மன்னிச்சாச்சு, ஓகே சரி. நீதி செய்யும்படி சனி வரும். நீதி செய்தது மன்னிப்பு கொடுத்தவருக்கா தப்பு செய்தவனுக்கா அப்படின்னு கேட்கும்போது இந்த சனி மன்னிப்பு கொடுத்தவரையே பிடிக்கும். பிடிச்சு நிறுத்தி திருவோடு எடுத்து ரோட்டோரம் அலைய வைக்கும். இது சனியினுடைய ஆதிக்கம். அதாவது நீதி, நீதி கடவுள் அப்படின்னாலே சனிதான். சனி கையில தான் இதை கொடுத்துருக்கு. துலா ராசியில தராசு பிடிச்சிட்டு உச்சம் பெற்று நிற்கிறவர். எந்த கடவுளுக்கு யார் பயப்படாம இருந்தாலும் அண்ட பிரபஞ்சமே இந்த சனிக்கு அடங்கிதான் ஆகணும். இதுதான் வேத விதி. நீங்க நான் கடவுள் நம்பிக்கை வச்சிருக்கேன் தப்பிச்சிருவேன்னு சொன்னாலாம் நடக்காது. அது எங்க வந்து முடியும் அப்படிங்கிறத மகர ராசியை பத்தி நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க அதை கொஞ்சம் கவனமா கேட்டு படிச்சுக்கோங்க. அதாவது மகர ராசினாலே அறக்கடவுள் அறத்தில் போட்டு வாட்டுவான். அது எப்படின்னா, எலும்பில்லா புழுக்களை வெயில் வாட்டுவது போல அன்பில்லாதவர்களை அறக்கடவுள் வாட்டுவார் அப்படின்னு திருக்குறள்ல சொல்லியிருக்கு. அதுதான் இது. முதல்ல இந்த கர்மா அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு இப்ப பாருங்க, மேச ராசி, ரிஷப ராசின்னு பனிரெண்டு ராசிகள் இருக்கு. இந்த ராசிகள்ல எவர் பாவம் செய்திருக்கிறாங்களோ, அநீதி செய்திருக்கிறாங்களோ அத்தனை பேரும் அங்கிருந்து புடுங்கி எடுத்து மகர ராசியில கொண்டு போட்டுருவாங்க. அது எப்படி போடுறாங்கன்னா பாருங்க, அந்த ராசிக்குள்ள யார் இருக்காங்கன்னா முதல்ல குருடர்கள் எல்லாம் அதுகளுக்கு தான் வருவாங்க. குருடர்கள், கண் பார்வையற்றவர்கள், பூமியில இருக்கிற அத்தனை கண் பார்வையற்றவர்கள், ஓரக்கண் பார்வை உள்ளவர்கள், இவங்க எல்லாருமே இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. அடுத்தது யாருன்னா கை இல்லாதவங்க, கை ஊனமானவங்க, கை விபத்துல உடைஞ்சவங்க, ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளானவங்க எல்லாருமே இந்த ராசிக்குள்ளதான் வருவார்கள். இதுக்குள்ளதான் கொண்டு வச்சிருக்காங்க. கால் ஊனம், கால் இல்லாதவங்க, கால் சப்பானி ஆனவங்க, வாதத்தினால் பாதிக்கப்பட்டவங்க, பக்கவாதத்திற்கு உள்ளானவங்க எல்லாருமே இதற்குள்ளதான் வருவார்கள். அடுத்தது மற்றவர்களால் பராமரிக்கப்படும் மனிதர்கள், அதாவது யாருன்னா மூளை வளர்ச்சி அற்றவர்கள். மூளை வளர்ச்சி அற்றவர்கள் எல்லாருமே இதற்குள்ளதான் வருவார்கள். பைத்தியக்காரர்கள், ரோட்டோரம் அலைகிறவர்கள், ஆஹ் பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்கள். பிசாசு பிடிச்சு ஆலயங்கள் எல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க. இது பா பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்கள் வேற, பைத்தியங்கள் வேற, ரெண்டும் வேற வேற. இந்த பைத்தியங்கள் பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. அடுத்தது கூனர்கள். கூன் உளுந்திருக்கும், நிமிர முடியாது, அங்க வீணம், அங்கத்துல ஒரு அங்கம் பெருசா இருக்கும், அங்கம் மாறி வீங்கி இருக்கும். அங்க வீணர்கள், அங்கமற்றவர்கள், இவங்கெல்லாம் இதுக்குள்ளதான் வருவாங்க. அடுத்தது ஆஹ் பேதைகள். எவ்வளவு சொன்னாலும் புரியாது, செய்ததையே செய்துகிட்டு இருப்பாங்க. பேத்தைகள். இந்த பேத்தைகள் புத்தி ஆஹ் விரும்ப மாட்டாங்க. இவங்க இவங்க அத்தனை அந்த பேதைகளும் இவங்களுக்கு தான் வருவாங்க. இவங்களால தாய் தந்தையருக்கு ரொம்ப அவமானமா இருக்கும். அப்புறமா அடிமைகள், அடிமை வேலை அடிமை வேலை பார்க்கிறவங்க, கீழ்த்தனம் கீழ் நிலையில வேலை பார்க்கிறவங்க, ஒவ்வொரு துறைகளிலையும் கடைநிலை வேலை பார்க்கிறவங்க அத்தனை பேரும் இதுக்குள்ளதான் வருவாங்க. ரோட்டோரம் வாழ்பவர்கள், ரோட்டோரம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவர்களும் இந்த ராசிக்குள்ளதான் வருகிறார்கள். வறுமையில் வாழ்கிறவர்கள், அன்றாடம் வேலை செய்து தான் அவங்க சாப்பிட முடியும். அந்த வறுமையிலையும் அன்றாடம் வேலை இல்லாமல் இருப்பவர்களும் இதற்குள்ளதான் வருவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையும் விட்டு விட்டு வந்துருவாங்க. வேலை பார்ப்பாங்க, அதை விட்டுட்டு வந்துருவாங்க, இதை பார்ப்பாங்க, இதை விட்டுட்டு வந்துருவாங்க. விட்டுட்டு வந்து குடும்ப பொறுப்பும் இல்லாம வேலைக்கும் போகாம இருக்கிறவர்களும் இந்த ராசிக்குள்ளதான் வருவார்கள். இராணுவத்துல கடை நிலையில இருப்பவங்க, அதாவது முன்னணியில இருப்பாங்க. ஒருவர் தாக்குனா முதல்ல இவங்களை தான் தாக்குவாங்க. அந்த நிலையில இருப்பவர்கள், ஒவ்வொரு துறை பணி செய்கிற ஒரு ஒவ்வொரு துறைகள்லையும் இருக்கிறவங்க எல்லாம் இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. வெயில், வெயிலில் வேலை பார்ப்பவர்கள், கட்டிட வேலை, ரோடு வேலை, இப்படிப்பட்ட வேலை பார்ப்பவர்கள் எல்லாருமே இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. சொந்த வீடு இல்லாதவர்கள், அவர்களுக்குன்னு சொந்த வீடு இருக்காது. சொந்த வீடு இல்லாமல் வீடு வீடாக வாடகைக்கு போய் போய் அலைகிறவர்களும் இதற்குள்ளே தான் வருவார்கள். இப்படி இதெல்லாம் யாரால இங்க கொண்டு வரப்பட்டாங்கன்னா சனியால கர்மா, கர்மா ஒரு ஜென்மத்துல உள்ள கர்மா அவர்களை சுமத்தி இந்த ராசிக்குள்ள இழுத்துட்டு வந்துடும். பதினோரு ராசி, அது போக இருக்கிற பதினோரு ராசியிலையும் குற்றம் செய்தவர்கள், தவறு செய்தவர்கள், அதுல என்னென்ன விதமான தவறு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த இந்த இது உள்ளுக்க வச்சு, ஆனா அவங்க வேற ராசியில பிறந்திருப்பாங்க. இப்போ உதாரணம் சொல்ல, இந்த மகர ராசிக்குள்ள இருக்கிற நட்சத்திரம் இதெல்லாம் நீ பார்த்தா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ஆனா அபிஜித்தும் இதற்குள்ளதான் இருக்கு. எல்லா ராசிக்குள்ளையும் மூன்று நட்சத்திரத்தால நிற்கும். இந்த ஒரு ராசிக்குள்ளையும் நான்கு நட்சத்திரங்கள் இருக்கும். இந்த நான்கு நட்சத்திரம் அதே போல இந்த ராசி நடு பகல் ராசி, அதாவது பனிரெண்டு மணி வேளை ராசி. இதற்குள்ளதான் அபிஜித்து முகூர்த்தம்ங்கிறது இருக்கு. ஆஹ் உதாரணமா மேச ராசியில் தவறு செய்தவர்கள், ஆனா நீங்க பிறந்தது மேச ராசியில பிறந்திருப்பீங்க, ஆனா அதுல உங்க உடல் ஊனம் இருக்கும், இல்லைன்னா கண்ணு தெரியாது. ஆனா நீங்க பிறந்தது மேச ராசி. ஆனா இப்ப நீங்க உங்களை ஆள ஆட்சி செய்து உங்க கர்மாவை கொண்டு வந்தது, உங்களுக்கு கர்மாவை தந்தது இந்த மகர ராசி. அதாவது ஒவ்வொரு தவறு செய்தவர்கள், ஆஹ் அதே போல ரிஷப ராசியில இருக்கலாம். ரிஷப ராசியில இருக்கிறவங்க தவறு செய்தா அதுலயும் குருடர்கள் இருக்கலாம், செவிடர்கள் இருக்கலாம், ஊமையர்கள் இருக்கலாம், அதுலயும் நொண்டி சப்பானி எல்லா நிலையில இருக்கிறவர்களும் இருக்கலாம். ஆனா அவர்களை அங்கு அங்கிருந்து ஆட்சி செய்கிறது இது. இதுல ரெண்டு இருக்குது. எப்படின்னா பனிரெண்டு ராசியில தவறு செய்தவர்களும் இதற்குள் இருப்பார்கள். அதே போல கொஞ்சம் தவறு செய்தவர்கள் கொஞ்சம் தவறு செய்தவர்கள் அவர்கள் அந்த நிலையில இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு ஊனமா இருப்பாரு, ஆனா பெரிய பதவியில இருப்பார். அப்படி இருக்கும்போது அவர்கள் பாவமும் புண்ணியமும் செய்தவர்கள், பாவத்திற்கான தண்டனையும் அனுபவித்து புண்ணியத்திற்கான பலனையும் அனுபவிக்கிறார்கள். இந்த ரெண்டும் அவருக்குள்ள இருக்கும். இப்படி ஒரு உதாரணம். அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட், நீதி தவறியவர்கள், நீதியில் தவறியவர்கள் இதற்குள்ளதான் இருப்பாங்க. நீதி தவறியவர்கள், இது ரொம்ப முக்கியமானது. நீதி தவறியவர்களும் இந்த ராசிக்குள்ள வந்துருவாங்க. இன்னும் நம்ம பார்க்கணும்னா கல்வி அறிவு அற்றவர்கள், கல்வி அறிவு சுத்தமாக இல்லாதவர்களும் இந்த ராசிக்குள்ள வந்துருவாங்க. இதே போல வேத வல்லுநர்கள் இருப்பாங்க. வேத வல்லுநர்கள். இந்த வேத வல்லுநர்கள் தங்கள் கடமையில் தவறினால் அவர்களும் இதற்குள் வந்துருவாங்க. இதே போல படித்து கற்று தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. ஆனா இதை விட்டு விட்டு போகத்திற்கே அடிமையாக இருக்கிறவர்களும் இதற்குள்ளே வந்து விடுவார்கள். இப்படி அறக்கடவுள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் ஒரு வருட, அதாவது ஒரு வருடத்தில் ஏழாவது மாதம், வருடத்தில் ஏழாவது மாதம் இவர் தராசு பிடிக்க ஆரம்பிப்பார். சனி தராசு பிடிக்கிறது வருடத்தில் ஏழாவது மாதம். ஏழாவது மாதத்தில் பத்தாம் நாள் வரும். பத்தாவது நாள், அதாவது இப்போ சிவாலயங்களில் அதை கொண்டாடுவாங்கன்னா மார்கழியில சதயத்துல, இந்த ஐப்பசி மாசம் வருகிற சதயத்துல இந்த பாவ நிவர்த்தியும் உண்டாகும், பாவத்திற்கான தண்டனையும் உண்டாகும். யா எவர் வந்து ஆஹ் பாவத்திற்கான நிவர்த்தியை செய்திருக்கிறார்களோ அவர்கள் தப்பித்து விடுவார்கள். உதாரணமாக சொல்லணும்னா, ஒருவர் ஒரு தவறை செய்து விட்டார். தவறை செய்துவிட்டு அவரை ஒரு ராஜா அரசாங்கம் தண்டித்து விட்டால் இது சனியின் கட்டுப்பாட்டில் வராது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இப்போ ஆஹ் இரண்டு பேருக்குள்ள ஒப்பந்த பிரச்சனை. இந்த ஒப்பந்த பிரச்சனையில அந்த ஒப்பந்தத்தை சரியா செய்ய முடியாம போயிட்டு அதுல பரஸ்பரம் அவங்க ஒத்து போயிட்டாங்க, தப்பு ஏற்படலை. அப்போதும் இது சனியின் கட்டுப்பாட்டுக்குள்ள போகாது. ஒருவர் இந்த ரெண்டும் தெரியாமல் பணத்தை கொடுத்து தப்பிச்சு, அதிகாரத்துல தப்பிச்சு வெளியேறி விட்டால், பணமோ அதிகாரமோ கொடுத்து வெளியேறி விட்டால் இது சனியின் கட்டுப்பாட்டில் போயிடும். இப்போ நீதி காத்த சோழன் சொல்லுவாங்க, மனுநீதி சோழன். அவன் தன்னுடைய பிள்ளைய தேர்காலில் விட்டு கொல்றான். ஏன் கொல்றான்? அவன் என்ன சொல்றான்னா கேட்டதுக்கு, நான் இந்த தண்டனையை கொடுக்காமல் போய்விட்டால் என் மகன் நாளைக்கு நரகத்தில் இருப்பான், அவனை சொர்க்கத்தில் புக வைப்பதற்காக இதை செய்தேன்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ராசிக்கு உள்ள இருக்கு. இது எப்பம் எப்படி ஒருவரை பிடிக்க வரும்? பனிரெண்டு ராசியில இருக்கிறவங்களையும் இது சுழற்சி முறையில பிடிக்கும். இரு ஒவ்வொரு இப்போ ஒரு நல்ல நிலையில இருப்பாங்க, நல்ல நிலையில இருக்கவர் திடீரென்று கீழ்நிலைக்கு வந்துருவார். இந்த திடீர் நிலைக்கு வர்றவர் எப்படி அவர் கீழ்நிலைக்கு வருவார்? அவர் தலைவிதி எப்படி இருக்கு? அந்த தலைவிதி இந்தந்த காலகட்டங்களில் இவர் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படிங்கிறத இந்த அஸ்ட்ராலஜி மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சு தப்பிச்சுக்கிட்டா வான சாஸ்திரத்துல ஒரு ஓட்டை இருக்கு. இந்த ஓட்டை இதே ராசிக்குள்ளதான் இருக்கு. அதாவது அபிஜித் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் வானத்துக்கு தப்பி போகிற ஒரு ஓட்டை, வெற்றி பெறுகிற ஒரு ஓட்டை இருக்கு, வெளியே தப்பி போக. இதன் மூலமா சாமானியமா போக முடியாது. முழு நெருப்பு, அதற்குள் எது அங்கும் இங்கும் கடந்தாலும் எரிந்து சாம்பலாயிரும். அவ்வளவு இருக்கிற ஒரு நெருப்புக்குள்ள நெருப்பு வடிவத்தில் மட்டும்தான் நாம இந்த பிரபஞ்சத்தை விட்டு போக முடியும். ஒளியாகி போக முடியும். ஒளி ஒளியாகி மட்டுமே போக முடியும். இதற்குள்ள எப்படி வெளியே போக முடியும் அப்படிங்கிறத போக்குல நான் சொல்லி தருகிறேன்.
தற்போதைக்கு மகர ராசியை இதோடு இப்ப நிறுத்துறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இதற்குள்ள இருக்கு, போக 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 சொல்லித்தர்றேன். இது கர்ம ராசி. உதாரணம் ஒண்ணு சொல்லணும்னா, ஒருவர் கடக லக்கணத்தில் பிறந்து குரு உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு திருமணம், வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிற ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்னோ பின்னோ அந்த காலத்திலோ திருமண நேரங்களிலோ ஒரு மரணம் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த ராசியில இந்த கட்டத கர்மா. அதாவது மக கடக ராசிக்கு இது திருமண ராசியாக வரும். இந்த திருமண ராசி கர்ம ராசி. கர்ம ராசிங்கிறது மரணம், மரண ராசி. இந்த காலகட்டத்துல ஒரு மரணம் அவங்களுக்கு ஏற்படும். இது ஒரு அடையாளமாக வச்சுக்கலாம் இந்த ராசியை. வணக்கம்.